எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தக்காளி காய் பயன்படுத்தி ஒரு தொக்கு ஒன்று பண்ண போகிறோங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு ஒரு நாலு வரமிளகா நான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். ஸோ நாலு வரமிளகா போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அப்புறமா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் முறித்து வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதிலேயே கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா மிளகாய் வத்தல்லாம் கூட குறைய போட்டுக்கோங்க. நான் இதுக்கு வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ நல்லாவே ஸ்பைஸியாக இருக்கும் அது. அப்புறமா நான் ஒரு அஞ்சு தக்காளி காய் அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி காயில் கொஞ்சம் புளிப்பும் கூட இருக்கும். இருந்தாலும் இந்த புளிப்பு இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரியான புளிப்பு இல்லை அப்படிங்கிறதுனால கூட கொஞ்சம் நம்ம புளி இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு இந்த தக்காளி காயை நல்லா போட்டு வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறணும். அதனால நம்ம ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். நடுவில் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்பப்போ கிண்டியும் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம திருப்பியும் வதக்கிக்கலாம். திருப்பியும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வைக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா திருப்பியும் ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே தக்காளி காய் புளிப்பு இருந்தாலும் நம்ம புளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த காரத்துக்கு இந்த புளிப்பு சமமாக இருக்கும். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், மிளகாய் தூள் வேறு நம்ம சேர்க்குறோம். நீங்கள் தேவையில்லைன்னா இதை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக தனியாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த மசாலா வந்து இந்த தக்காளி காயில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் கோட் பண்ணி விட்டுறணும். இந்த டைமில் நீங்கள் அடுப்பில் சிம்மில் தான் வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த மசாலா எல்லாம் அடியில் போய் உங்களுக்கு அடி பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா வேக விட்டுருங்க. இந்த தக்காளி காய் நல்லா இந்த தண்ணியில் நல்லா வேகணும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா கூல் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஹேண்ட் பிளெண்டர் இருந்துச்சு அப்படின்னா ஹேண்ட் பிளெண்டர் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஹேண்ட் பிளெண்டர் இல்லை அப்படின்னீங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது சூடோடு போட்டிங்கன்னா இல்லைன்னா தண்ணி சேர்த்து அரைக்கும் போதோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் அதுக்காண்டி பார்த்துட்டு நீங்கள் கூல் பண்ணிவிட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்குறேன். ஆயில் விட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பட்டவத்தல் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து வாசனைக்காண்டி தான். அதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி தொக்கை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறமா இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம இப்போ தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து உப்பு வந்து முதல்ல நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஏன்னா கடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால நீங்கள் உப்பு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இல்லைன்னா வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு காரம் எதுவும் அதிகமாக இருக்குது, ஓவராக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த புளிப்பையும் கொஞ்சம் எடுத்துக்கணும்.
எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இட்லி தோசையோட ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.